திருப்பூர் மாநகராட்சியில் சொத்து வரி உயர்த்தப்பட்டதைக் கண்டித்தும், மாமன்ற கூட்டத்தில் கேள்வி எழுப்பிய அதிமுக உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டதைக் கண்டித்தும் பொள்ளாச்சி ஜெயராமன் தலைமையில் அதிமுகவினர் மாநகராட்சி முன்பு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாநகராட்சியில் சொத்து வரி, வீட்டு வரி, குடிநீர் மற்றும் குப்பை வரி உள்ளிட்டவை பல மடங்கு உயர்த்தப்பட்டுள்ளதாகவும், ஆண்டுதோறும் 6% சொத்து வரி உயர்த்தப்படும் என்ற வரி உயர்வை திரும்பப் பெறக் கோரி திருப்பூர் மாநகராட்சி கூட்டத்தில் அதிமுக உறுப்பினர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு மேயர் தினேஷ்குமாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் கூட்டத்தை விட்டு வெளியேறிய அதிமுக உறுப்பினர்கள் சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து அதிமுக மாமன்ற உறுப்பினர்களை குண்டு கட்டாக தூக்கி போலீசார் கைது செய்தனர். இந்த சம்பவத்தை கண்டித்தும், வணிக நிறுவனங்கள் கட்டிட வாடகைக்கு 18% ஜிஎஸ்டி வரி விதிப்பை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கையை வலியுறுத்தி திருப்பூர் மாநகராட்சி முன்பாக திருப்பூர் அதிமுக மாநகர் மாவட்ட செயலாளர் பொள்ளாச்சி ஜெயராமன் தலைமையில் அதிமுகவினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் முன்னாள் அமைச்சர் உடுமலை ராதாகிருஷ்ணன், திருப்பூர் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் விஜயகுமார், பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர் ஏம்சேம் ஆனந்தன் மற்றும் மாநகராட்சி மன்ற உறுப்பினர்கள், அதிமுக கிளை நிர்வாகிகள் என 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக உண்ணாவிரத போராட்டம் துவங்குவதற்கு முன்பாக கூம்பு வடிவ ஒலிபெருக்கிகள் அமைத்துள்ளதை அகற்ற வேண்டுமென போலீசார் வலியுறுத்தியதால் அங்கு சிறிது நேரம் பதட்டம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து கூம்பு வடிவ ஒலிபெருக்கிகள் அகற்றப்பட்டு போராட்டம் நடைபெற்றது.
என்ன ஒரு ஆணவம்! உங்க கூட்டணி கட்சி உறுப்பினர்கள், உங்க கூட்டணி இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி மாமன்ற உறுப்பினர்கள் கேட்கிறாங்க. காங்கிரஸ்
கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய அருமையண்ணன் சிவசாமி அவர்களே, உறுப்பினர் மரியாதைக்குரிய அருமையண்ணன் தொண்டேட் பழனிசாமி அவர்களே, முன்னாள் காங்கேய சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பு
காணிக்கையாக்கி வரவேற்புரை பகுதி கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளர் மாமன்றத்தில் எங்களோடு நின்று தோளோடு தோள் நின்று இன்றைக்கு திமுக நம்முடைய பொதுச் செயலாளர் இதையெல்லாம் கைது என்பதை கேட்ட உடனேயே சொன்னால் விடியா திமுக அரசை கண்டித்து ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்ட உடனே இந்த திமுக அரசு
2011 முதல் 2021 வரை.
இந்த பாக்ஸே படிச்சோங்க ஓரத்துல
மங்களம் ரோடு பாலத்துக்கிட்ட இந்த பஸ் எல்லாம் வந்து தள்ளி நிறுத்துறாங்க. அந்த இடத்துல நிக்கிற ஆட்டோ கொஞ்சம் நகர்த்தி போடுங்க. இந்த நடமாடும் பஞ்சர் கடை ஆட்டோ, இந்த மாதிரி நிக்கிற வண்டியெல்லாம் அந்த பக்கம் நகர்த்தி போடுங்க. பேருந்துகள் அங்கெல்லாம் நிக்கிற இடையூறா இருக்கிறது தெரியல உங்களுக்கு? கொஞ்சம் நகர்த்தி போடுங்க.
தப்புண்ணா நீங்க பேசுறது.
உண்ணாவிரத பந்தல்லாம் இதுதான். இங்க பக்கத்துல இருக்கிறது தானே வைப்போம். நாங்க என்ன எம்ஜிஆர் சிலைக்கிட்டே கொண்டு போய் வச்சிருக்கோம்?
அதுதானே முக்குதான் இருக்கு. அண்ணா, இருக்கட்டுண்ணா. அண்ணா, நாங்க மட்டும் கட்டலைங்கண்ணா, எல்லாரும் தான் கட்டுறாங்கண்ணா. நீங்க எங்களுக்கு மட்டும் சொல்லாதீங்க, எங்களை ரொம்ப நெருக்கடி பண்றீங்கண்ணா. தப்புண்ணா, அது தப்புங்க. நாங்க
இடையூறு பண்ணாதீங்க தயவு செஞ்சு.
அந்த பாக்ஸ், இந்த பாக்ஸ் எடுத்து
அந்த நடமாடும் பஞ்சர் கடை ஆட்டோ தம்பி கொஞ்சம் போடு சாமி அந்த பக்கம்.
டைட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன்னா எங்களுக்கு தெரியுங்க, நான் அந்த வார்டு கவுன்சிலர் 10 வருஷம் அண்ணா திமுக மட்டும் இவ்வளவு டைட் பண்ணுவீங்க நீங்க. அண்ணா தப்பு அண்ணா, நாங்க பல பேர் சொல்ற தப்புன்னு அதை பாத்துக்கணும். நீங்க கொஞ்சம் பாத்துக்கணும், அவ்வளவுதான் சொல்றேன். எங்களுக்கு ரொம்ப சங்கடமா இருக்குன்னு அவ்வளவுதான்.
செய்திகள் பொதுமக்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் ஆங்காங்கே ஒளிபெருக்கிகள் அமைத்துள்ளோம். இது ஒண்ணு நாங்க ஒண்ணு இங்க நாடகம் நடத்துறதுக்கு இல்லைங்க.